ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் பிரம்மாண்ட ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளா ஜனவரி பதிமூன்றில் துவங்கியது. கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் புனித நீராடல் என்பதால் நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் படையெடுத்தனர். கிரகங்களின் அமைப்பு அடிப்படையில் இம்முறை நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுக்கு பின் நடக்கும் விசேஷ கும்பமேளாவாக அமைந்ததால் பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். ஜனவரி பதிமூன்று, பதினான்கு, இருபத்தொன்பது மற்றும் பிப்ரவரி மூன்று, பனிரெண்டாம் தேதிகளில் சாஹி ஸ்நான் எனும் முக்கிய புனித நீராடல் நிகழ்வு நடந்தது. அந்த நாட்களில் கோடிக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் நடந்த கும்பமேளா சிவராத்திரியான நேற்றுடன் முடிந்தது. நாற்பத்தைந்து நாட்களில் மொத்தம் அறுபத்தாறு கோடிக்கும் அதிகமானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு அறிவித்துள்ளது. மக்கள் வந்து செல்ல வசதியாக அரசின் சார்பில் போக்குவரத்து ஏற்பாடுகள், தங்குவதற்கு இலவச குடில்கள், குடிநீர், கழிப்பறை வசதிகள் செய்து தரப்பட்டன. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பிரயாக்ராஜுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. கும்பமேளா முடிந்ததால் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இன்று பிரயாக்ராஜ் சென்றார். கங்கை கரையில் நடக்கும் தூய்மை பணியை பார்வையிட்டதுடன் குப்பைகளை தானே அகற்றினார். பிறகு திரிவேணி சங்கமத்தில் நடந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு கங்கை நதிக்கு ஆரத்தி எடுத்து வழிபட்டார். பிரதமர் Modi யின் வழிகாட்டுதல்களால் உலகின் பிரம்மாண்ட ஆன்மீக திருவிழா மிகச்சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இது உலக வரலாற்றில் மறக்க முடியாத திருவிழாவாக அமைந்துள்ளது. மக்கள் அனைவரும் ஒரு குடும்பம் என்பதை வலியுறுத்தியுள்ளது. Modi கூறும் வசுதேவ குடும்பகம் கும்பமேளாவில் நிரூபணமாகியுள்ளதாக யோகி ஆதித்யநாத் கூறினார். மகா கும்பமேளாவை மிகச் சிறப்பாக நடத்திய உத்தரப்பிரதேச அரசுக்கு பிரதமர் Modi வாழ்த்து தெரிவித்துள்ளார். மக்களின் ஒத்துழைப்பால் மிக பிரம்மாண்ட திருவிழா சிறப்பாக நடந்தது. சொல்லப்போனால் இதை ஒற்றுமையின் மகா யாகம் என்றே கூறலாம். கும்பமேளா பற்றிய தன் அனுபவங்கள், கருத்துக்களை விரைவில் எழுத்துப்பூர்வமாக வெளியிடவுள்ளதாகவும் Modi அறிவித்துள்ளார். பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்திற்கு சென்ற ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அதிகாரிகள், ஊழியர்களை சந்தித்து பேசினார். கும்பமேளா கூட்டத்தை மிகச் சிறப்பாக கையாண்டதற்காக அவர்களை பாராட்டினார். கும்பமேளாவுக்காக பதினாறாயிரம் ரயில்கள் இயக்கப்பட்டன. இதன் மூலம் பல கோடி பேர் பிரயாக்ராஜ் வர முடிந்தது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை மிகச்சிறப்பாக கையாண்ட ரயில்வே ஊழியர்களுக்கு பாராட்டுகள் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.